Hello friends, welcome to my channel Bit Babe episode 9. Episode 9ஓட ஸ்டார்டிங்கில் சார்லியும் பேபும் அப்படியே காரில் வந்துக்கிட்டே இருக்க அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கான் பேப். என்ன திங்க் பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவன் அமைதியாக இருக்க, இப்போ நடந்ததை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கீங்களா? அதான் ஒரு பிரச்சனை இல்லைல்ல, ரெண்டு பேரும் வந்துட்டோம்ல, எதுக்கு அதையே திங்க் பண்ணிகிட்ருக்க, அதெல்லாம் யோசிக்காத சரியா, என்ன நடந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வந்துட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பேப் கிட்ட சார்லி பேசிகிட்டே இருக்க, எப்படி சார்லி உன்னால் மட்டும் முடியுது, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது சின்னதாக எடுத்துக்கிற, ஆனால் என்னால் அவ்வளோ ஈஸியாக அதை எடுத்துக்க முடியல, ஆல்மோஸ்ட் நம்ம செத்து போயிருப்போம் தெரியுமா, ரொம்ப லக்கில் தான் தப்பிச்சிருக்கோம், இதே லக்கு எப்பயுமே இருக்கும்னு தோணலை, உனக்கு இப்பயும் ஒரு சான்ஸ் இருக்குது, நீ என்னை விட்டு போகிறதுனா போய்க்கோன்னு சொல்லி பேப் சொல்ல, அதை கேட்டுட்டு சார்லிக்கு ஒரு மாதிரி ஆகுது. நான் தான் சொன்னேன்ல, என்னோட மொத்த லைஃப்பும் உன் கூட மட்டும்தான், உன் பக்கத்தில் தான் இருப்பேன், உன்னை விட்டு நான் போகவே மாட்டேன், நான் உன்னை விட்டு போனால் சரியாயிரும் அப்படின்னு நீ நினைக்கிறியா? அப்படி இருந்தால் அந்த மாதிரி லைஃப் எனக்கு வேணாம், என்ன நடந்தாலும் உன் கூடவே நான் இருப்பேன், அதுவே எனக்கு போதும்னு சொல்ல சார்லி இப்படி பேசுகிறத பார்த்துட்டு பேப்க்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் அப்படியே அவன்கிட்ட போக ரெண்டு பேரும் காருக்குள்ளே எப்பயும் போல் ஒரு கிஸ்ஸை பண்ண ஆரம்பிக்கிறானுங்க. கிஸ்ஸு ரொமான்டிக்காக போயிட்டுருக்க சேம் டைம் அடுத்து ஒரு வழியாக இங்கே வந்துட்டாங்க போல். என்னாச்சு நார்த் சோனிக் கிம்மை பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்க, ஆல்மோஸ்ட் பார்த்தோம், ஆனால் இங்கே நம்ம ஆலன் மட்டும் வரல, அவ்வளோதான் நாங்கள் அப்படின்னு சொல்ல, ச்சே இவ்வளோ பிரச்சனை இருக்கான், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல, ஏண்டா அவசரப்பட்டு ஏண்டா போனீங்க உள்ள, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லன்னு ஆலன் சொல்ல, எல்லாம் இவன் தான் அப்படின்னு சொல்லி நார்த்து சோனிக்கும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. சரி இதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம எல்லோரும் ஒன்றாவே இருக்கலாம், தனித்தனியாக இருக்க வேணாம், பிரச்சனை ஆகிடும், போங்க என் வீட்டில் எல்லோரும் தங்கிக்கன்னு ஆலன் சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அப்படியே அந்த பக்கம் போகிறாங்க. அடுத்து வே நீயும் போ உள்ளன்னு சொல்லிட்டு அப்படியே ஆலன் போக பேப் மட்டும் அங்கே நின்று ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ தான் அந்த குட்டி பையன் கூட மீட் பண்ணிட்டு வரும்போது ஒரு பேப்பரை இவனோட கோட்டில் அவன் போட்டிருப்பான். அது என்னன்னு அவன் எடுத்து பார்க்குறான். அதில் மிஸ்டர் டோங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதை பார்த்துட்டு திங்க் பண்ணிட்டு பேப் வேகமாக கார் எடுத்துகிட்டு அப்படியே அந்த பக்கம் போக யாரோ ஒருத்தன் தள்ளி நின்று அப்படியே பேபை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. I think அது வேணும்னு நினைக்கிறேன், மண்டை மட்டும்தான் லைட்டாக தெரிஞ்சுது. அடுத்து நார்த் சோனிக் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. நார்த்துக்கு அடிபட்டிருக்குல, சோனிக் அப்படியே மருந்து போட்டுகிட்டே உட்காந்துருக்கான். பாரு அடுத்த டைம் இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் எடுக்காத, எதுக்கு சடன் இந்த மாதிரிலாம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு நீ வந்து காப்பாற்றுவீல அதனால தான் பண்ணேன்னு அவன் சொல்கிறான். உனக்கு அறிவே இல்லையா, அடுத்த டைம் நான் அப்படிலாம் வருவேன்லாம் நினைக்காத, நான்லாம் வரமாட்டேன், நான் வீட்டுக்கு போயிடுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, உண்மையாகவே நீ போயிடுவியா அப்படின்னு அவன் கேட்க, அதுக்கு சோனிக் இல்லை நான் விளையாட்டுக்கு சொன்னேன், ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணாத, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகேன்னு சொல்லி ஒரு வழியாக ரெண்டு பேரும் அப்படியே குட்டியாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம சார்லி பையன் தண்ணி குடிச்சிட்டு ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணால் ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் பார்த்தா ஆலன் நிற்கிறான். உன்கிட்ட ஒன்று கேட்கணும், ஜெஃபுக்கு மூவி பார்க்கலாம் பிடிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்க, மூவி பார்க்கறது பிடிக்காதா, அவனுக்கு மூவிஸ்னால் ரொம்ப பிடிக்கும், எப்பயுமே பார்த்துக்கிட்டே தான் இருப்பானே அப்படின்னு சொல்ல, அப்படியா, அப்புறம் எதுக்கு அவன் என்னை இப்படி அவாய்ட் பண்ணா, ஒன்றுமே புரியல, என்னாச்சு, நீங்களும் என் தம்பியும் டேட்டிங்கில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, சாச்சா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, அந்த மாதிரி ஏதாவதுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சார்லி அந்த பக்கம் போக, இங்கே வா, எங்கே போகிற, உட்கார், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நான் அவன்கிட்ட ஃப்ளாட்லாம் பண்ணலை, ஆனால் வெளியே போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டேன், வரேன்னு சொன்னான், அதுக்கப்புறம் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், மெசேஜ் பண்ணால் ரிப்ளை இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அவன் அப்படித்தான் பண்ணுவான் சம்டைம்ஸ், நானும் கூப்பிடுவேன், ஃபோனே எடுக்க மாட்டான், மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ண மாட்டான், அதுக்கப்புறம் கூப்பிடுவான். நீங்கள் அவனை டேட்டிங்கில் இருந்தாலும், அதாவது நீங்கள் அவனை ஃப்ளாட் பண்ணாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஸோ எனக்கு அவன் கால் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு கூப்பிட சொல்கிறேன், ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஆ சரி சரி ஓகே ஓகே சரி நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி ஆலன் சார்லியை அனுப்பி வச்சுட்டு அப்படியே திங்க் பண்ணிவிட்டு அவன் உட்காந்துருக்கான். சேம் டைம் பேப் தான் காட்டுறாங்க. பேப் அப்படியே கரெக்டாக அந்த பையன் குட்டி பையன் மிஸ்டர் டோங்னு சொல்லி ஒரு சீட்டு கொடுத்துருப்பான்ல, அவன் வீட்டுக்கு தான் வந்திருக்கான். அப்படியே தேடி தேடி வந்துக்கிட்டே இருக்க அங்கே பார்த்தா 4-5 குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்க எல்லாத்தையும் சேல்ஸ்க்கு வச்சுருப்பாங்க போல். வேணுங்கிறவங்கெல்லாம் வந்து அந்த பணக்காரவங்க அந்த ஊர்லேயே ரிச்சாக இருக்க பீப்புள்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க போல். ஒருத்தர் 4ஆம் நம்பர்னு சூஸ் பண்ணால் பரவாயில்ல ஸ்மார்ட்டாக தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து வரான். திரும்ப பார்த்தா அங்கே பீட் நின்றுருக்கான். பீட், உங்களுக்கு ஏதாவது குழந்தை வேணுமா, இங்கே இருக்க எல்லாமே ரொம்ப ஸ்மார்ட்டான குழந்தைங்க, வாங்குறேன்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல அவன் அப்படியே திங்க் பண்ணிட்டு சரி இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ காஸ்ட்னு சொல்லி கேட்க 30 மில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதை கேட்டுட்டு அப்படியே திங்க் பண்ணிட்டு அப்படியே மேலே மேலே ஸ்டெப்ஸில் இறங்கி வந்துட்டே இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம பேப் பையன் வர ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. பீட்னு சொல்லி பீட் மூஞ்சிலே ஒரு குத்து குத்த இவன் அவனை குத்தன்னு ஒரு வழியாக சண்டை வேற நடக்குது. நீ தான் இதெல்லாம் பண்ணியிருக்கியா, என்கிட்ட சொல்லவே இல்லை பார்த்தியா, நீ இந்த மாதிரி இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, நீ இந்த மாதிரி சீட்டாக இருக்கேன்னு சொல்லி பேப் அவனை அடிக்க போக, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு, நீ தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்காத, டோனியோட பிளானை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன், நீ நினைக்கிற மாதிரி நான் தப்பான பர்சன்லாம் கிடையாதுன்னு சொல்ல, என்னது தப்பான பர்சன் கிடையாதா, இங்கே இருக்கவங்க எல்லாமே மல்டி மில்லினியர், குழந்தைகளை வாங்கத்தானே வந்திருக்கீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி பேப் ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்க, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா, நான் டோனியோட பிளானை கண்டுபிடிக்க தான் வந்தேன், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்படியானு உன்னை பார்த்தா நீ பேசுறது கேட்டால் என்னால் நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்லி அப்படியே அமைதியாக பேப் நின்றுட்டுருக்க. நான் ஒன்று சொல்கிறேன், நானும் உன்னை மாதிரி தான் ஆர்பன் தான், இங்கே இருக்க குழந்தைகளெல்லாம் வாங்கி அதில் ஸ்மார்ட்டாக இருக்க குழந்தைகளெல்லாம், அதாவது கிரேட் ஏல இருக்கவங்களும் இந்த மாதிரி சேல் பண்ண ஆரம்பிப்பாங்க. டோனியை பற்றி உனக்கு தெரியல, அவர் தான் உன் அப்பா வச்சே, அது மட்டும் இல்லாமல் நானும் சென் ஃபேமிலியில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்ல அவனுக்கு ஷாக்கு. பேப் அப்படி ஷாக் அவனை பார்க்க, நானும் சென் ஃபேமிலியில் தான் இருந்தேனே தவிர உன்னை மாதிரி நானும் அங்கேருந்து வெளியே வந்துட்டேன், ஸோ இதுக்கப்புறம் டோனியோட மூவை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, சரி இதை பற்றிலாம் நீ என்னை ஃபர்ஸ்ட் மீட் பண்ணல, ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு பேப் கேட்க, ஃபர்ஸ்ட் மீட் பண்ணப்போ உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல, நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அப்போ தான் இதை பற்றி உன்கிட்ட பேசணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறதெல்லாம் நம்பலாமா அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, நான் சொல்கிறது இதுதான், இதைத்தான் நீ நம்பி ஆகணும், வேறு வழி இல்லை. சரி அப்போ நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் எனிக்மா அப்படின்னு சொல்ல, எனிக்மான்னு கேள்விப்பட்டோடனே அப்படியே இவனுக்கு ஷாக் ஆகிடுது. ஒருவேளை டோனி அனுப்பின எனிக்மா இவனா இருப்பானான்னு சொல்லி பேப் திங்க் பண்ணிகிட்டே இருக்க, சேம் டைம் ஜெஃப்பை கட்டி போட்டிருக்காங்க. ஜெஃப் வந்து தப்பிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். ஒரு வழியாக பேப் அந்த பக்கம் வர வே அவன்கிட்ட வந்துடுறான். ஏய் பேப், இங்கே நீ என்ன பண்ணுறேன்னு சொல்லி கேட்க, வே நீ என்ன தேடிட்டு தான் வந்தியா? நான் உன்கிட்ட முக்கியமாக பேசணும், நான் பீட்டை பார்க்கத்தான் வந்தேன். நம்ம டோனி வச்சுருந்த ஒரே ஒரு எனிக்மா யார் தெரியுமா? என்னை பார்க்கறக்காக அனுப்பின அந்த எனிக்மா வேறு யாரும் இல்லை, பீட் அப்படின்னு சொல்ல அப்படியே ஷாக்காகவே அவனை பார்த்துட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே ஒரு வழியாக சார்லி அப்படியே ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கா. அவனுக்கு ஃபோன் வருது. ஜெஃப் தான் பேசுகிறான். ஜெஃப் நீயா, இது யார் நம்பர்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன் உனக்கு, இப்போ அதெல்லாம் தேவையில்லை. நான் வீட்டுக்கு வந்தேன், டேடி கிட்ட மாட்டிக்கிட்டேன். ஸோ டேடி என்னை கட்டி போட்டிருந்தாரு, அவர்கிட்டேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு தான் நான் இந்த மாதிரி தப்பிச்சு வந்து உனக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் அந்த எனிக்மா யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, டோனி கிட்ட பேசிட்டு இருந்த அந்த ஆள் யாருன்னு சொல்லி ஜெஃப் அப்படியே வெளியே இருந்து பார்ப்பான். அது வேறு யாரும் இல்லை, நம்ம வே பையன்தான். வே கிட்ட டேடி சாரி டோனி சொல்லிட்டு இருக்காரு, எப்படியும் அவனை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், கண்டிப்பாக அவனை திரும்ப கொடுத்துருவேன், நீ அவனை எப்படியாவது இங்கே கூட்டிகிட்டு வா, அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன், புரியுதா அவனுக்கு அப்படின்னு வே கிட்ட சொல்லிகிட்டே இருக்க, ஆ சரி டேடி அப்படின்னு அவன் பேசிகிட்டு இருக்கான். அதெல்லாம் கேட்டுட்டு தான் இங்கே நம்ம சாரு டென்ஷனாக அப்படியே ஃபோன் பண்ணி நம்ம சார்லி கிட்ட சொல்ல, சார்லிக்கு இதை கேட்க செம ஷாக்காக இருக்குது. அடுத்த சேம் டைம் பீட்டு தான் எனிக்மான்னு சொல்லி வே கிட்ட பேப் சொல்லிட்டு இருக்கான். என்னது நம்ம கம்பெனிக்கு ஸ்பான்சர் பண்ணுறாருல அந்த பீட்டான்னு சொல்லி கேட்க, ஆமாம், ஆனால் இப்போ அவர் அந்த மாதிரிலாம் கிடையாது, பீட் இப்போ என்ன மாதிரியே டோனி வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டான். ஸோ இப்போ ரெண்டு பேருக்கும் டச் எதுவும் இல்லைன்னு பேசிக்கிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா கரெக்டாக பேப்க்கு சார்லி கிட்டேருந்து ஃபோன் வருது. சார்லி உடனே பேப் கிட்டே கேட்குறான், டோனி அனுப்பின அந்த எனிக்மா யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆ எனக்கே தெரியும் சார்லி, பீட்டு தானே அப்படின்னு சொல்ல, இல்லை வே அப்படின்னு சொல்ல, வேன்னு சொன்ன அடுத்த செகண்ட் அப்படியே பேபோட டோட்டலாக எல்லாமே மாறின மாதிரி ஆகுது. ஃபோனை கையில் வச்சுட்டு அப்படியே வேவை பார்த்துட்டே இருக்க வேக்கு லைட்டாக புரிஞ்சிருச்சு. உடனே இவன் ஷோல்டரில் கை வச்சு அவனோட எனிக்மா பவரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதாவது அவன் யாரெல்லாம் டச் பண்ணி அவன் மனசில் நினைக்கிறது அப்படியே இவங்க பண்ணுவாங்க. ஸோ பேப் அப்படியே அவன் லாக் பண்ண மாதிரி கூட்டிகிட்டு வந்து வீட்டில் படுக்க வச்சுட்டு பேப் கிட்ட க்ளோஸாக அப்படியே போய் மூவ் பண்ணுறான். ஒன்றும் பிரச்சனை இல்லை பேப், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிக்க, அவன் கிஸ் பண்ணும்போதெல்லாம் பேப்னால அதை ஏற்றுக்கவே முடியல. அப்பா கிட்ட நான் பேசிட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை தெரியுமா, நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன ஃபேமிலியாக இருக்க போகிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, உடனே உடனே எல்லாம் சரியாக போயிடும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண திடீர்னு பார்த்தா அந்த இடத்துக்கு சார்லி வந்துட்டான். சார்லி வந்த உடனே வேவை அப்படியே பிடிச்சி இழுத்து அந்த பக்கம் தள்ளிட்டு பேப் பேப்னு பேபை பார்த்துட்டே இருக்க, அதுக்குள்ளே வேக்கும் சார்லிக்கும் ஒரு குட்டி ஃபைட்டு மாதிரி போகுது. அந்த ஃபைட்டில் வே கரெக்டாக நம்ம சார்லியோட ஷோல்டர்லேயும் கை வைக்க ஆட்டோமேட்டிக்காக சார்லி அப்படியே மயங்கி பக்கத்துலேயே விழுந்துறான். அதுக்கப்புறம் அவனால் எதுவுமே பண்ணவே முடியல. அதுக்குள்ளே நம்ம பேபி இருந்துச்சு அப்படியே வேவ அடித்து சார்லி சார்லி நீ எந்திரி எந்திரின்னு கத்திக்கிட்டே வே கூட ஒரு சின்ன ஃபைட் நடக்குது. நீ இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, உன்னை என்னோடய ஃப்ரெண்டாக நினச்சி எனக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு ஃப்ரெண்ட் நீ மட்டும்தான், என்னோட எல்லா கஷ்டத்தையும் உன்கிட்ட தான் ஷேர் பண்ணிக்கிட்டேன், ஆனால் நீ இந்த மாதிரி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு பேப் அழுக, இல்லை இல்லை நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணேன். லவ் பண்ணியா? என்ன லவ் பண்ண நீ? உன்னை நான் எவ்வளோ நம்பினேன், என்னை நீ ஏமாத்திட்டல, இதுக்கப்புறம் என் பேரை கூட நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் பேப் கத்திட்டே இருக்க. இல்லை புரிஞ்சுக்கோ பேப், உனக்கு புரியுதா இல்லையா? டேடி கண்டிப்பாக நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க, ஆல்ரெடி டேடி கிட்டே இதை பற்றி நான் பேசிட்டேன், நீ அங்கே போயிட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும், நம்ம டீமு மற்ற ஃப்ரெண்ட்ஸு யாருக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு வே சொல்ல, இதுக்கு மேலே என் பக்கத்தில் வராத, என்னை தொட்டு பேசாத, தள்ளுன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு வா சார்லி போகலான்னு சொல்லி சார்லியும் பேபும் அப்படியே போக, இதை பார்த்துட்டு அப்படியே அழுதுகிட்டே அங்கே வே நிற்கிறான். சேம் டைம் அடுத்து பேப் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே வே கூட நடந்த ஒரு ஒரு மூமெண்ட்டையும் திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்துட்டே அவனோட ஃபோட்டோஸ் ஒன்று ஒன்று இவன் வச்சுருக்கான், எல்லாத்தையும் கிழிச்சு கிழிச்சு அப்படியே ஒன்று ஒன்றா எரிஞ்சிட்டு ரெண்டு பேருக்குள்ளே வந்த குட்டி குட்டி மூமெண்ட் ஃபஸ்ட்டில் இருந்தது இப்போ இருந்ததுன்னு ஒன்று ஒன்றையும் திங்க் பண்ணிகிட்டே அப்படியே வே அழுதுகிட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா பின்னாடி இருந்து ஒரு கை நம்ம சார்லி பையன் அப்படியே ஹக் பண்ணி
பேபை பின்னாடி ஹக் பண்ணிவிட்டு அப்படியே சார்லி அழுதுகிட்டே இருக்கான். பேப் ஏன் எல்லாரும் என்னை இப்படி ஏமாத்துறாங்க, என்னை எல்லாருமே ஏமாத்துறாங்க சார்லின்னு சொல்லி சார்லியை ஹக் பண்ணிவிட்டு அவனும் ஒரு பக்கம் அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். அடுத்து அந்த சீன் அங்கே கட் பண்ண டோனியும் வே கிண்டா மூணு பேரும் பேசிகிட்டு இருக்க, உன்கிட்ட என்ன ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலை நீ சரியாக செய்ய மாட்ட அப்படித்தானேன்னு சொல்லி டோனி வேவை திட்டிகிட்டு இருக்கான். வேக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல், இல்லை டாடி நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணேன்னு சொல்ல, என்ன பண்ண நீ? ஒன்றுமே பண்ணலை, உனக்கு கொடுத்த ஒரே ஒரு வேலை அதை கூட நீ பண்ணலை, இப்போ எனக்கு டவுட்டாக இருக்குது நீ யாரோட பக்கம்னு, நீ என் பக்கம் இருக்கியா இல்லையா? நீ கண்டிப்பாக என் பக்கம் இல்லைன்னு தோணுது, நீ ஸ்பெஷல் எனிக்மாங்கிறதுக்காக என்னை விட பெருசுன்னு நினச்சிக்காத, நான் கொடுத்த வேலையை நீ பார்க்கணும், அப்புறம் இப்போ நீ வச்சிருக்கிற வீடு காரு நீ போடுற ட்ரெஸ்ஸு வரைக்கும் உன்கிட்ட இருக்க எல்லாமே நான் உனக்கு கொடுத்தது, அது உனக்கு தெரியுமா இல்லையா? இல்லை டாடி நான் வேணும்னு பண்ணலை, நான் ட்ரை பண்ணேன் ஆனால் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி வே சொல்ல, என்ன ட்ரை பண்ண நீ? ஒன்றுமே ட்ரை பண்ணல, கார் ரேஸில் பேபை வின் பண்ணுறான்னு சொன்னால் அவன்கிட்ட தோற்று போகிற, அப்புறம் பேபை கரெக்ட் பண்ணுன்னு சொன்னால் சார்லி கிட்ட தோற்று போகிற, எனக்கு உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு புரியல, கண்டிப்பாக உன்னை கார்பேஜுக்கு தான் தூக்கி போடணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி அப்படியே டோனி டென்ஷனாக அப்படியே வேவோட ஃபேஸை டேபிளில் அடித்து அப்படியே ஒரு மாதிரி கோபமாக கத்திக்கிட்டே இருக்க கென்டா அதை பார்த்துட்டே நிற்கிறான். இல்லை நான் எல்லாமே ட்ரை பண்ணேன் ஆனால் எனக்கு தடுக்கிறது சார்லி தான், இப்போ பேபோட பவர் சென்ஸ் எல்லாமே சார்லி கிட்ட தான் இருக்குன்னு சொல்ல, என்னது சார்லி கிட்டயா அப்படின்னு சொல்லி ஷாக்கா டோனி கேட்க, சார்லி அந்த பேபை சேவ் பண்ண வந்தப்போ அவனை அடிக்கும் போது இவனுக்கு அவன்கிட்ட பவர் இருக்கிறது இவனுக்கு ஃபீல் ஆயிருக்கும். ஸோ இப்போ பேப் கிட்ட எந்த பவரும் இல்லை, பேபோட பவர் அப்படியே சார்லி கிட்ட போயிடுச்சுன்னு சொல்ல, சரி கென்டா நீ முடிஞ்ச அளவுக்கு சார்லி எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ கொண்டு வா போ அப்படின்னு சொல்லி கென்டாவை அந்த பக்கம் அனுப்பிட்டு டோனி அப்படி ஏதோ திங்க் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கான்.
அடுத்த சீனில் பேபியும் சார்லியும் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்க பேப் நல்லா அசந்து தூங்க பக்கத்தில் அவனை பார்த்துட்டே லைட்டாக கண்ணை திறந்து பார்க்குறான் சார்லி. அவன் கிட்ட க்ளோஸாக போய் ஐம் சாரின்னு சொல்லி அவன் கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ண பேப் லைட்டாக கண்ணை திறந்து பார்க்குறான். எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்ட நீ அப்படின்னு சொல்ல, அது நேற்று நடந்ததுக்கு அப்படின்னு சொல்ல, நேற்று நடந்ததுக்கு நீ என்ன பண்ணுவ, உனக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, இன்னும் நீ ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கியான்னு பேபை பார்த்து சார்லி கேட்க, ஆமாம் நான் எப்படி ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும், ஏன் எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்கன்னு எனக்கு தெரியலையே, என் கூட இருக்க எல்லாருமே என்னை ஏமாற்றிட்டே இருக்காங்க சார்லி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னோட அப்பா டோனி அப்புறம் நான் வே தான் என்னோட எல்லாமே நினச்சேன், நான் நம்பின ஒரே ஃப்ரெண்டு அவன் தான், அவனும் என்னை இப்படி ஏமாற்றுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எல்லாருமே என்னை ஏமாற்றிட்டே இருக்காங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க, உனக்கு தான் நான் இருக்கேன்ல, நீ என்ன
பண்ணினாலும் நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன், எப்பயுமே உன் கூடவே தான் இருப்பேன்னு சார்லி பேபை பார்த்து சொல்ல பேப் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணி எமோஷ்னலாக இருக்க அடுத்த சீனில் சோனிக், நார்த் அப்புறம் ஆலன் மூணு பேரையும் காட்டுறாங்க. ஆலன் ஏதோ சொல்ல வரான், என்ன சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் கேட்க ஒன்றும் இல்லைப்பா அப்படின்றான். மறுபடியும் அது அது வந்து என்ன சொல்லுங்க சொல்லுங்க அங்கிள், என்ன அங்கிள் என்ன அங்கிள்னு சோனிக் நார்த் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. இவன் பதில் சொல்கிற மாதிரி தெரியல. அது ஒன்றும் இல்லைப்பா விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இருந்துட்டு அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரில, டக்கு டக்குன்னு ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அப்படியே போய் ஸ்விம்மிங் பூலில் விழுந்து அப்படியே ஸ்விம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஏன் அங்கிளுக்கு என்னடா ஆச்சு ஒன்றுமே புரியலன்னு இவனுக்கு ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டே இருக்க ஒரு வேளையாக மறுபடியும் மேலே வந்து உட்காராரு. என்னாச்சு அங்கிள், ஒரு வேளை கிம்மு தப்பிச்சிட்டானா அதனால தான் இப்படிலாம் பண்ணுறீங்களான்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை அது வந்து இருங்கடா நான் காட்டுறேன்னு சொல்லி வேகமாக போய் மொபைல் எடுத்துகிட்டு வந்து அவனுங்கள்ட்ட காட்டுறாங்க. இப்போ பாரு நான் எவ்வளோ மெசேஜ் பண்ணியிருக்கேன்னு, ஒரு மெசேஜுக்காவது ரிப்ளை வந்திருக்கா? ஒன்றுக்கு கூட ரிப்ளை வரவே இல்லை, ஒரு ரியாக்ஷன் இல்லை, ஒரு ஸ்டிக்கர் இல்லை, எதுவுமே இல்லை. அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? என்னது டென்ஷனா? யாருக்கு மெசேஜ்? ஜெஃபுக்கா? ஆமாம், அவன் டோனிக்கிட்ட வந்து தப்பிச்சு வீட்டுக்கு வந்துட்டானா, ஆனாலும் எனக்கு ஏன் ஒரு ரிப்ளை கூட பண்ணலை, ஒரு மெசேஜ் கூட பண்ணல, ஒரு ஸ்டிக்கர் கூட அனுப்பலை, எனக்கு டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஓ அங்கிள் உங்களுக்கு ஒரு வேலை ஜெஃபை பிடிச்சிருக்கான்னு சொல்ல, என்னடா உளறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உண்மையாக சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, நீங்கள் அவனை ஃப்ளாட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைப்பா, சும்மா ஜஸ்ட்டு நம்ம கேரேஜில் ஒர்க் பண்ணுற பையன்ல அதனால் சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கள் நீங்கள் அந்த மாதிரி ஏதோ ஐடியா இருந்தால் கூட வெயிட் பண்ணிகிட்டே இருக்காதிங்க, அவன் ரியாக்ட் பண்ணலன்னு என்ன, நேரில் போய் வீட்டில் போய் பாருங்கள். வீட்லையா? ஐயோ அவன் ஏதாவது நினச்சிக்கிட்டா? அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டான், போய் பாருங்கள், சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க, கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஊசி பேத்தி இவனை அப்படியே அனுப்பி வைக்கிறானுங்க. அடுத்து ஜெஃபை பார்க்கறக்காக ஆலன் ஜெஃபோட வீட்டுக்கு போக ஜெஃபுக்கு ஆலனை பார்த்துட்டு ஷாக்கு. என்ன திடீர்னு இந்த பக்கம்? அதுவா கையில் என்னென்னமோ இருக்குது, அது இது வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பு, அப்புறம் இது கூல்ட்ரிங்க்கு, உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு தெரில, அதான் எல்லாத்துலேயும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்கு இது வாங்கிட்டு வந்தீங்க? தனியாக சாப்பிட்றதுக்கு போர் அடிச்சது, ஃப்ரெண்டோடு சேர்ந்து சாப்பிடணும் தான் அப்படின்னு சொல்ல, சரி உள்ளே வாங்கன்னு சொல்லி ஜெஃப் அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போகிறான். ரெண்டு பேரும் போய் அங்கே உட்காந்துட்ருக்க அங்கே இருக்க பவுல்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்த திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து டேபிளில் வச்சுட்டு சாப்பிடுன்னு சொல்ல, சாப்பாடு கொடுக்க மட்டும் இங்கே நீங்கள் வரல, அது மட்டும் எனக்கு தெளிவாக தெரியுது. என்ன என்ன நடந்தது, கேரேஜில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ஜெப் கேட்க, கேரேஜ்லலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன், நான் உனக்கு எத்தனை ஃபோன் பண்ணேன், எத்தனை மெசேஜ் பண்ணேன், நீ ஏன் ரிப்ளை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்ல, அது நான் அங்கேருந்து தப்பிச்சு வரும்போது என்னோடய ஃபோனை நான் அங்கேயே மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலி என்னோடய ஃபோனு கென்டா கிட்ட தான் இருக்குது. கென்டா கிட்டேயா? அப்போ நான் உனக்கு அனுப்பின மெசேஜெல்லாம் யாரோ படிக்கிறாங்களே, அது வேறு யாரும் இல்லை, கென்டா தான். கென்டா தானா? அப்போ நீ அந்த மெசேஜெல்லாம் பார்க்கவே இல்லையான்னு ஆலன் கேட்க, அந்த மெசேஜில் என்ன இருந்தது, இதோ நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வேகமாக அங்கே இருக்கிற ஜெஃப் வந்து ஆலனோட மொபைல் எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறான். ஏய் வேணாம் வேணான்னு சொல்ல ரெண்டு பேரும் அப்படி க்ளோஸாக பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு உட்காந்துக்க, இந்த மாதிரி ரிஸ்க்கான வேலையெல்லாம் நீ பார்க்காத, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா நீ சொல்லியிருக்கலாம்ல, நானும் உன் கூட வந்திருப்பேன்ல, கண்டிப்பாக உன் கூட நான் இருப்பேன்ல அப்படின்னு சொல்லி ஆலன் அவனை பார்ப்பான். திடீர்னு போகணும்னு தோணுச்சு, அதனால தான் போனேன். இனிமேல் இந்த மாதிரி ரிஸ்க்கெல்லாம் எடுக்காத சரியா, ஒன்றும் கவலைப்பட வேணாம், என்னை டேடி எதுவும் பண்ண மாட்டாங்க, திரும்ப உங்ககிட்ட அவங்க ஏதாவது பண்ணால் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாருன்னு சொல்கிறேன்ல. கேரேஜில் எல்லாம் ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி நடக்குது. பேபு வே ப்ராப்ளம் சுற்றி சுற்றி இப்போ கிம்மு வேறு, என்ன தான் நடக்க போகுது ஒன்றும் புரியலன்னு சொல்ல, சரி ஓகே இனிமேல் ஏதாவதுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லிகிட்டே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டான். சாப்பிட்ட பாத்திரத்தை எல்லாத்தையும் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்து அவர் தான் விளக்கி வைக்கணும் போல், எல்லா பாத்திரத்தையும் கழுவி அப்படியே கமுத்தி வைக்க, மீதி இருக்குதாடான்னு ஜெபிக்கிட்ட கேட்க, இல்லை இல்லை எல்லாம் முடிஞ்சுதுன்னு அவன் சொல்ல, சரி ஓகே அப்புறம் நான் கிளம்புறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, அப்புறம் டக்குன்னு ஆலன் மறுபடியும் உள்ள வந்து, இந்தா இந்த ஃபோனை நீ வச்சுக்கோ, இது என்னோட பழைய ஃபோன் தான், எப்படி நீ புது ஃபோன் இன்னும் வாங்கல, வாங்குற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, எதுக்கு உங்களுக்கு வேணும் இல்லை வேணாம் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் புது ஃபோன் வாங்கணுன்னு தான் இருந்தேன், நான் வாங்கிக்கிறேன், இந்த ஃபோனை நீயே வச்சுக்கோ இந்தா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான். ஓ இன்டர்ன்ஷிப்க்கு பே பண்ணுறீங்களா, அப்போ இதுக்கப்புறம் நான் ஆலனோட பாய் அப்படி தானேன்னு சொல்ல, என்னது ஆலன் பாயா, இதுக்கப்புறம் நான் ஆலன் பாய் தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நான் கிளம்புறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் அப்படியே ஜெஃப் ஆலன் போக, ஜெஃப் ஓகேன்னு சிரிச்சுட்டே இந்த பக்கம் வரான். திடீர்னு வரும்போது அவனுக்கு ஃப்யூச்சரில் நடக்கிறது அப்படியே திரும்ப ஞாபகத்துக்கு வருது. அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. யாரோ அப்படி பெருசாக குழந்தைகளாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, கன்று வச்சுட்டு கையில் இருக்காங்க, ஒரு பெரிய கத்தி எடுத்து யாரையோ குத்துற மாதிரிலாம் இருக்குது. அப்படியே ஷாக்காக ஜெஃப் நிற்கிறான். அதெல்லாம் திங்க் பண்ணிட்டு ஜெஃப் அப்படி உட்காந்துருக்க சார்லி அவனை பார்க்கறக்காக வரான். என்னாச்சு, மறுபடியும் எனக்கு அதே மாதிரி கனவு வந்தது தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்ன நீ சாகிற மாதிரியா, உன்னோட ஃப்யூச்சரை பற்றியா? ஆமாம், ஆனால் நான் மட்டும் சாகிற மாதிரி இல்லை, எல்லாருமே அங்கே இருக்காங்க, டேடி உன்னை கிட்னாப் பண்ணுற மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இந்த டைம் நடக்கிறது அப்படியே ரியலாக நடக்கிற மாதிரி இருக்குது, ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தெரியுமான்னு சொல்லி ஜேப் ஒரு பக்கம் ஃபீல் பண்ண, சரி இப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல, நம்ம பிளானை சக்ஸஸ் பண்ணி ஆகணும், முதல்ல டேடியை நேராக போய் பார்க்கணும், ஒரு வேளை டேடிக்கு என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்குமோ, பேபோட சென்ஸ் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது, நான் செத்து போனால் தான் என்னோடய பவர்லாம் திரும்ப அவன்கிட்ட போகும் அப்படிங்கிறது டேடிக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி சார்லி கேட்க, அது டேடிக்கு தெரியலன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான் ஜெஃப். சரி இப்போ இதுக்கான ஒரே வழி நான் அங்கே போகிறதா. என்ன சொல்கிற, நீ அங்கே போறியா? நீயே தேவையில்லாமல் அங்கே போய் மாட்டிக்கலாம்னு நினைக்கிறியா? எப்படி இது முடியும்? கண்டிப்பாக இது தெரிஞ்சால் உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஜெஃப் சொல்ல, என்னோட பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், இதுக்குன்னு இருக்க ஒரே வழி இது மட்டும்தான், வேறு ஏதாவது வழி இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவன் திங்க் பண்ணிகிட்டே இருக்க அடுத்த சீனில் பார்த்தா ஜெப்பு டோனியை பார்க்கறக்காக அங்கே போகிறான். என்ன ஜெப், ரொம்ப நாள் ஆச்சு, அப்பா பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா, அதான் வந்துட்டியான்னு சொல்லி அப்படியே டோனி பக்கத்தில் வர, நான் உங்களை பார்க்கத்தான் வந்தேன், சொல்லு என்ன வேணும், ஏன் இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக எல்லார் லைஃபையும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணலையே, நான் ஒரு நல்ல அப்பா, என் பசங்களாம் என் வீட்டுக்கு திரும்ப வரணும்னு ஆசைப்பட்றேன், எல்லாரும் வளர்ந்ததுக்கப்புறம் அவன் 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 வழியை பார்த்துட்டு போயிட்டீங்க, எப்படியாவது பையனுங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு, அது மட்டும் இல்லாமல் கிம்மை இன்னும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, சரி இப்போ என்ன சொல்ல வர, கிம்மை விட்டுருங்க, எல்லாத்தையுமே விட்டுருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ஜெப் ஒரு பக்கம் பேசி, நீ சின்ன வயசில் இருக்கும்போது என்கிட்ட எல்லாமே கேட்ப, அப்போல்லாம் தருவேன், ஆனால் இப்போ நீ கேட்குறதெல்லாம் என்னால் தர முடியாது, ஏன்னா இதுக்கான வழி வேறு ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க. சரி இதுக்கு என்ன தான் வழி, என்ன தான் தீர்வுன்னு சொல்லி ஜெஃப் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க டோனி அப்படியே அவனை பார்த்துட்டே நிற்கிறான். அடுத்த சீனில் இங்கே கேரேஜில் தான் காட்டுறாங்க. அதாவது ரேசிங்க்கான அந்த பாயிண்ட்ஸ்லாம் செக் பண்ணிட்டு இருக்க பேபோட ஸ்கோரை யாருனாலும் பீட் பண்ண முடியல. இப்போ எல்லாம் ஓகே தான், ஆனால் ரேஸ்குள்ளே போகும்போது கண்டிப்பாக வின்னர் முன்னாடி வந்துடுவான், அவன் எப்படியாவது பிளாக் பண்ணணும்னு தான் நினைப்பான். சார்லி உன்னை மட்டும் வச்சு இது பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்ல, நான் முடிஞ்ச அளவுக்கு வின்னரை வந்து வெளியே, அதாவது ஸ்கோரை வந்து பீட் பண்ணாதபடி பார்த்துக்கிறேன், அது ஒன்று போதும் இல்லை, ஃபுல்லாக பிளாக் பண்ணிடுறேன் அவனு சொல்ல, வெறும் வின்னரோட கார் மட்டும் தான் இருக்கா, மற்ற கார்லாம் இருக்கே, கண்டிப்பாக அது உன்னால் முடியாது, நீ ஒருத்தனாக இருந்து இதெல்லாம் பண்ணுறது கஷ்டம், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்ல, சரி நான் ரெடியாக இருக்கேன், நான் மறுபடியும் ரேஸ்க்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி பேப் சொல்ல, என்ன விளையாடுறியா, அதெல்லாம் முடியாது, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீ க்யூர் ஆகிட்டு வர, திரும்பவும் ஹர்ட் பண்ணி உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும்னு சார்லி சொல்ல, அப்போ இதுக்கு என்ன தான் வழி, அதெல்லாம் முடியாது, கண்டிப்பாக என்னால் மட்டும்தான் இதை பீட் பண்ண முடியும்னு சொல்ல, உடனே ஆலன் உன்னோட லைஃப் தான் ரொம்ப முக்கியம், சாம்பியன்ஷிப் ஒன்றும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது, உன்னோட லைஃப் எல்லாம் பலி கொடுக்க முடியாது, இதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கும்னு யோசிச்சுட்டே இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு டீன் வரான். டீன் வந்தோடனே சார்லி கார் கூட சேர்ந்து என் காரும் வந்ததுன்னா கண்டிப்பாக அவனை நாங்கள் பிளாக் பண்ண முடியும்ல அப்படின்னு சொல்ல, ஏய் நீயாடா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் திரும்புகிறாங்க. சரி நான் பண்ணது தப்பு தான், கோமா அன்னைக்கு இங்கேருந்து போனேன், எல்லாரையும் ஹர்ட் பண்ணிட்டேன், அன்றைக்கி என்னை செலக்ட் பண்ணலங்கிற கோவத்தில் தான் நான் அந்த மாதிரி பேசினேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க, கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன், எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி அங்கே டீன் கேட்க, சரி ஓகே நானும் அன்றைக்கி உங்ககிட்ட தெரியாமல் தான் அப்படி பேசிட்டேன், ஓகே நீயும் ரெடியாக இருக்கீல, அப்புறம் என்ன பார்த்துக்கலான்னு சொல்ல, ஒரு வழியாக நீ வந்துட்டியா, நீ இல்லாமல் அங்கிள் சரியாக சாப்பிடவே இல்லைடா தெரியுமா உனக்குன்னு சொல்லி சோனிக்கும் நார்த்தும் வேணும்னே டீனை ஓட்டிட்டு அப்படியே ஹக் பண்ணிட்டு இருக்க ஒரு வழியாக இவனுங்க ரேசிங் ஃபீல்டுக்குள்ளே போக ரெடி ஆயாச்சு. அடுத்து எப்பயும் போல் சோனிக்கும் நார்த்தும் அவனுங்களோட சேனலில் இதை பற்றி ப்ரமோட் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க. புதுசாக 2 பேர் ஆட போகிறாங்க, அது யார் தெரியுமா, ஒருத்தன் டீன் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சவன், அடுத்து இன்னொருத்தன் புது டீம் மேட், அவன் பேர் சார்லி அப்படின்னு சொல்லி டீனை போய் பார்க்குறாங்க. அவன் இன்ஜினில் ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்க, நீ ரெடியான்னு சொல்லி கேட்க, நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓகே ஓகே கிளம்பு கிளம்பு.
அடுத்த ரேசர் சார்லின்னு சொல்லி பார்க்க சார்லி அந்த காரில் இல்லை. சார்லி எங்கே காணோன்னு சொல்லிட்டு இருக்க சார்லி பார்த்தா இங்கே ரெஸ்ட் ரூமில் அப்படியே பதட்டமாக நின்றுட்டு இருக்கான். அவனுக்குள்ள பேபோட அந்த சென்ஸ் பவர் வந்து திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே அவனுக்குள்ள அந்த கார் சவுண்டு, இன்ஜின் சவுண்டு அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது. திங்க் பண்ணிகிட்டே ஒரு மாதிரி டயர்டாக நின்றுட்டு இருக்க பின்னாடி இருந்து அப்படியே ஒருத்தன் ஹக் பண்ணுறாரு. அது வேறு யாரும் இல்லை, நம்ம பேப் தான். என்னாச்சு, அங்கே எல்லாம் ரெடியாக இருக்குது, நீங்கள் தனியாக நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, உங்களோட சென்ஸ் பவர்னால நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு இப்போ தான் எனக்கு புரியுது. என்னால் இதை முடியவே இல்லை, அந்த சத்தம், அந்த ஸ்மெல்லு, சவுண்டு, அப்பா என்னால் முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேச, உனக்கு தான் கூல் பண்ண நான் உன் பக்கத்தில் இருக்கேன்ல, எல்லாம் கரெக்டு தான், நான் சரி பண்ணிடுறேன், ஒரு தடவை என்ன நீ கூல் பண்ணில அதே மாதிரி இப்போ நான் உன்னை அமைதியாக்க போகிறேன்னு சொல்லி அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ண, இப்போ இது வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி சார்லி அவனை பார்க்க, ஏன் வேண்டான்னு சொல்கிற, ஏன் உனக்கு பிடிக்கலையா, இல்லை அப்பாவுக்கு எதுவும் வேணாமா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அவன் அப்படியே பேச, அவனோட வாய்ஸை கேட்டு அப்படியே நம்ம சார் ஒரு மாதிரி உருகி போக, அம்மா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ளே அப்படியே அந்த இன்டிமசி சீன் மேட்ரு அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஒரு வழியாக மேட்ரு அங்கே முடிய அடுத்த ரேசிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு காரில் சார்லி, வின்னர், டீன்னு மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க. சார்லி முடிஞ்ச அளவுக்கு வின்னரோட காரை ஓவர்டேக் பண்ண பார்க்குறான். பட் என்ன தான் ட்ரை பண்ணாலும் அவனால் முடியல. ஒரு பக்கம் அவன் கூட பேப் கூட இருந்த அந்த இதை அப்படியே காட்டிகிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் கார் ஓடிக்கிட்டே இருக்குது. கடைசியில் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அவனால் ரீச் பண்ண முடியல. வின்னர் தான் ஃபர்ஸ்ட் வந்தான், செகண்ட் சார்லி வந்தான். அப்படியே டென்ஷனாக இருக்குது சார்லிக்கு. வின்னர் இறங்கினோடனே, ஹெக்ஸாண்டர் டீம் இவ்வளோ மோசமாக விளையாடும்னு நினைக்கல, புதுசாக யாருனே தெரியாத ஒருத்தன்லாம் ரேசர்னு கூட்டிகிட்டு வந்திருக்கானுங்க, போங்கடா அப்படிங்கிற மாதிரி வின்னர் கடுப்பாக அப்படியே சிரிச்சுக்கிட்டே அந்த பக்கம் போக, இதை பார்க்கும்போது இங்கே எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்குது. பேப்க்கு செம்ம டென்ஷனு. பேப் டக்குன்னு வந்து சார்லியோட கழுத்தில் கை வச்சுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவனை கன்வின்ஸ் பண்ணிகிட்டு இருக்க, யாரோ இவங்க ட்ரிக்கை தான் போய் அங்கே சொல்கிறாங்க அப்படிங்கிறது சிம்பாலிக்காக தெரியுது. அது நம்ம டீன் பையன் தான் அப்படிங்கிறது இவனுக்கு எப்போ கண்டுபிடிக்க போகிறானுங்களோ தெரியல. அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டானுங்க. அடுத்த எபிசோடில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது, வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.